வந்திருக்கோம் பெரியபாளையம். இதான் ஆரணி பெரியபாளையம் கோவில். ஹாய், இன்னைக்கு என்னோடய ஒய்ஃபோட பர்த்டே. அதனால் வந்து அம்மாவை தரிசனம் செய்யறதுக்காக வந்தோம். நிறைய மாற்றம் பண்ணியிருக்காங்களா, அதனால் ரூட்டு எங்களுக்கே தெரியல. என்னப்பா பா இந்த பக்கம் இல்லையாப்பா, உள்ளே தானேப்பா. அப்படியா வா வா வா, இப்படியே இப்படி தான் போனோம். வா வாடா வாடா. உனக்கு வாங்கி தரேன் வா. என்ன வேணும் உனக்கு? இங்கே பொம்மை வேணுமா? இங்கே ஒரு பொம்மை வேணுமா? சரி வா, பொம்மை வாங்கி தரேன். சரி நான் வாங்கி தரேன் வா. பட்டு
அது வரைக்கும் அந்த ரோஸா
அண்ணா கல்ல வாங்கி தரேன் வா. இதுதான் ஒன்று அம்மன் தரிசிக்கும் போகிற வழி. இப்போ மாற்றிருக்காங்க. முன்பு வந்து இந்த பக்கம் வழி இல்லை. ரொம்ப ஆச்சரியமான ஒரு கோவில் இது. பல வருடங்களாக இங்கே வந்து பல நல்ல விஷயம் நடந்துட்டுருக்கு. உள்ளே போகிறோம். பாய். செமையாக இருக்கு. இங்கே வந்து ஆடு வெட்டு, கோழி அந்த மாதிரிலாம் வந்து அம்மனுக்கு பலி கொடுத்து பண்ணுவாங்க ஒரு டைமில், ஒரு காலத்தில். இப்போ வந்து அந்த மாதிரி நிகழ்வுகள் கிடையாது. இருந்தாலும் பக்தி அப்படியே தான் இருக்குது. பின்னாடி வந்துட்டாங்க, ஓடு. அம்மா ஓட்டாங்க பாரு. சோச்சோ கொடுக்குறாங்க பாருங்க. அப்பா வாங்கிக்கடா.
என்னண்ணா சூடா இருக்குது.
சூடாக இருக்கா? இங்கே உக்காந்துக்கலாமா? இங்கே உட்காந்து தச்சு நீங்கள் உட்காருங்க. வாங்க, நீங்கள் ஒரு ஆள் உட்காருங்க. தேங்க்ஸ்க்கா. ஏய் பால் ஊற்ற போகிறடா. பார்த்தீங்கன்னா கோவிலில் வந்து நம்ம கவர்மெண்ட்லேருந்து குழந்தைங்களுக்கு மட்டும் பால் கொடுக்குறாங்க ஃப்ரீயாக. பவானி அம்மா கோயில், பவானி அம்மன் கோயிலில் சிவன் இருக்காரா? இங்கே பாருங்க பக்கத்துலேயே. கும்பிட்டுட்டீங்களா? ஆடு அது வந்து கோமாதான்.
காடு கொம்மா தான் இருக்கா? சரி, பால் குடிக்கலாமா? ஓகே. பால் யார் கொடுத்தா நமக்கு? ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அவங்க கொடுத்தாங்க. Thanks சொன்னீங்களா? ஓகே. பொம்மைலாம் கேட்காதீங்க. லேட்டா கிடையாது. இல்லை. சரி, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போ.
வழியிலலாம் 20 ரூபாய் தானம்மா? என்ன வேணும்?
ஸ்ட்ரைட்டாக போதுங்க. லட்சன்
என்ன எடுத்துக்கிடா வாடா.
பொம்மைலாம் கேட்காதீங்க.
அதுக்குள்ள போக கூடாது.
100 ரூபாவா? வந்தீங்களா? சிறப்பு இரவு இங்கே வந்து ஆடு, வெட்டு, கோழி இந்த மாதிரிலாம் வந்து பொது தரிசனத்திலே போகலாம்.
இங்க வாங்கிக்கலாமா? இங்க வாங்க, தர்ஷன், இங்க உட்காரலாம் வாங்க. நீங்க ஒரு ஆளு வந்து
நம்மளுக்கு பலி கொடுத்து பண்ணுவாங்க ஒரு டைமில், ஒரு காலத்தில்.
இல்லை. ஏய், பால் ஊத்த போறடா.
அதுக்குள்ளே போகக்கூடாது. இப்போ வந்து அந்த மாதிரி நிகழ்வுகள் கிடையாது.
வந்தீங்களா?
சிறப்பு இரவு தரிசனம் வந்து 100 ரூபா.
சிறப்பு கவர்மெண்ட் வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் பால் சரி, அப்படியே ஸ்ட்ரைட்டா போ.
பால் கொடுக்குறாங்க ஃப்ரீயா. பக்தி அப்படியே தான். நம்ம வந்து பொது தரிசனத்திலே போகலாம்.
பவானி அம்மன் பின்னாடி வந்துட்டாங்க, ஓடு.
பவானி அம்மன் கோயிலில் சிவன் இருக்காரா?
அம்மா ஓட்டாங்க பாரு.
இங்கே பாருங்க பக்கத்துலேயே.
சோச்சோ
கும்பிட்டீங்களா?
அதுக்குள்ள போக கூடாது.
ஆடு வந்து கோமாதான்.
100 ரூபாய் வந்தீங்களா? சிறப்பு இரவு தரிசனம் வந்து 100 ரூபா.
இங்கே போய் ஆடு கோமாதான் இருக்கா?
நீங்க வந்து ஆடு வெட்டு, வந்து பொது கோழி அந்த மாதிரிலாம் வந்து ரச்சன் நம்மளுக்கு பலி கொடுத்து பண்ணுவாங்க ஒரு பொம்மைலாம் கேட்காதீங்க.
சரி, பால் குடிக்கலாமா? ஓகே. பால் யார் கொடுத்தா நமக்கு? ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அவங்க கொடுத்தாங்க. Thanks சொன்னீங்களா? 100 ரூபாவா? வந்தீங்களா? சிறப்பு இரவு தரிசனம் வந்து 100 ரூபா.
இப்போ வந்து அந்த மாதிரி நிகழ்வுகள் கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து பொது தரிசனம் பக்தி அப்படியே தான் இருக்கு.
வாங்கிக்கிறா.